வேண்டும் என்கிற எண்ணத்தை கொண்டு வருவதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தற்கொலை செய்கிற நபர் கைகளை கட்டிக்கொண்டு எப்படி மரத்தில் தொங்க முடியும்? மரத்துல ஏறணும், அதற்கு பின்பு கயிறை எடுக்கணும், கயிறை கொண்டு கழுத்திலே சுருக்கை போட வேண்டும், அப்படி போட்ட பின்பு மரத்தில் அந்த கயிறை கட்ட வேண்டும். அப்பதானே கீழே தொங்குனா கழுத்து இறுக்க பிடிச்சதுனா இந்த நரம்புகள் எல்லாம் உடைந்து இறப்பை ஏற்படுத்தும். அடிப்படையில் நான் வழக்கறிஞர். எப்படி அந்த எலும்புகள் உடைந்தால் மரணம் ஏற்படும் தெரியும். இடது பக்கம் சார்ந்தால் எப்படி எதிரால் ஏற்பட்டது, வலது பக்கம் சார்ந்தால் எப்படி, பின்பக்கமும் முன்பக்கமும் சார்ந்தால் எந்தெந்த வகையில் பாதிக்கப்பட்டது என்பது நன்றாகவே எனக்கு தெரியும். ஆக கைகளை கட்டிக்கொண்டு ஒரு மனிதன் தற்கொலை செய்வது என்பது இதுவரை இல்லாத ஒன்று. எனவே அதை சந்தேகத்திற்கிடையாக பல செய்திகளை நாங்கள் இங்கே வெளிப்படையாக பேச விரும்பல. காவல்துறைக்கு அனைத்தும் தெரியும். ஆனால் சந்தேகப்படும் நபர்களை இன்றைக்கு வரைக்கும் விசாரிக்காமல் சுதந்திரமாக உலாவ விட்டிருக்கிறதே, இதை வன்மையாக கண்டிப்பதற்காக தான் இந்த போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். திராவிட மாடல் அரசோடு என்றைக்கும் ஒத்துப்போகிற இயக்கம் திராவிட தமிழர் கட்சி. சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடுகிற இயக்கம். இந்த மண்ணில் சாதியத்தின் பெயரால் மதத்தின் பெயரால் பிளவுகளை ஏற்படுத்துகிற பாஜக சங்பரிவார் அமைப்புகளை எதிர்த்து நாடு முழுவதும் பேசி களம் கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட தமிழர் கட்சி. கடந்த ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடைபெறுகிற அனைத்து சமூக நலத்திட்டங்களை ஆதரித்து மக்கள் மத்தியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நல்ல திட்டங்களை பேசுகிற இயக்கம் திராவிட தமிழர் கட்சி. அவருடைய துறையில் கையில் இருக்கக்கூடிய காவல்துறை தமிழ்நாட்டின் எங்கோ ஒரு மூலையில இருக்கிற அலங்கியம் காவல்துறை செய்கிற தவறு ஒட்டுமொத்த அரசுக்கு களங்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை அந்த அலங்கியம் காவல்துறையை கையில் வைத்திருக்கிற மாவட்ட துணை கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளர் அவரை கையில் வைத்திருக்கிற மேற்கு மண்டல ஐஜி உள்ளிட்ட அத்தனை காவல்துறை அதிகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கோ ஒரு மூலையில் யாரோ செய்கிற ஒரு தவறுதான் ஒரு கொலையை கூட தற்கொலையாக மாற்றியிருக்கிறது, ஒரு தற்கொலையை கூட சந்தேகத்திற்கிடையிலான மரணமாக மாற்றியிருக்கிறது. எனவே முருகன் என்கிற ஒரு மனிதனுடைய கொலையை அவ்வளவு எளிதில் மூடி மறைத்து விட முடியாது. தொடர்ச்சியாக நீதி கேட்டு நடத்துகிற போராட்டத்தை திராவிட தமிழர் கட்சி தாராபுரம் மட்டுமல்ல, உடுமலை மட்டுமல்ல, திருப்பூர் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அலங்கியத்தில் மட்டும்தான் இந்த பிரச்சனையை பேசுகிறார்கள், தாராபுரத்தில் மட்டும்தான் இந்த பிரச்சனையை பேசுகிறார்கள் என்று இங்கிருக்கிற பலர் நினைத்து பார்க்கலாம். அப்படியெல்லாம் இல்லை. தாராபுரத்தில் எந்த மனிதன் பாதிக்கப்பட்டாலும் சரி.